எப்பவுமே இந்த ஃப்ரீலாம் நிறைய கொடுக்குறாங்கல்ல, அவங்க புது இன்கம் சோர்ஸ் கிரியேட் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா புது இன்கம் சோர்ஸ் கிரியேட் பண்ணா நீங்க ஃப்ரீலாம் கொடுக்க கூடாது. நாளைக்கு என்னன்னாலும் வரட்டும், எனக்கு இன்னைக்கு அதிகாரத்துக்கு வரணும், அவ்வளவுதான்.
எஸ். ம்.
அந்த எய்ம்ல தான் பண்ணுவாங்க. இது நம்ம தலையில தான் வந்து விழுவும் கடைசியில.
ம்.
இது நம்ம மாநிலம், நாளைக்கு நம்ம இங்கதான் வாழ போறோம், நம்ம குழந்தைங்களுக்கு தான் வாழ போறாங்க. இவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. மாநிலமாவது ஏதாவது தூக்கி போட்டு போயிருவாங்க. ஒரு சைட்ல ஜெயலலிதா அவங்களோட போட்டோ வைக்கிறது அவங்க லேப்டாப்ல, இன்னொரு சைட்ல இவங்களோட போட்டோஸை வைக்கிறது.
ஆமா. அது அவங்க லேப்டாப் குடுக்கும்போது.
இது வந்து உங்களோட ப்ரொமோஷனல் மெட்டீரியல் கிடையாது. வேணா அரசோட எம்ப்ளம் வைங்க, தமிழக அரசுன்னு போடணும்னா வெறும் அரசுன்னு போடக்கூடாது.
ம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்ப திமுக வந்து ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்த அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்பட்டதுனால ஒவ்வொரு தொகுதியிலையும் திமுகவிற்கு பத்தாயிரம் ஓட்டுகள் கூடுதலா கிடைச்சிருச்சு. நிச்சயமா அடுத்து வந்து திமுக ஆட்சி தான் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்றாங்க. நீங்களும் அப்படிதான் பாக்குறீங்களா?
அவ்வளவு ஓட்டர்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், ஃபேமிலிஸ் எல்லாம் சேர்த்து சொல்லுவாங்களோ?
இல்ல, அந்த ஓய்வூதியம் வாங்குறவங்க இருக்கலாம்.
எனக்கு என்னமோ இந்த ஓய்வூதிய திட்டம் வந்து அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்கல்ல, அது என்னமோ பெருசா அரசு ஊழியர்களை திருப்திப்படுத்தணும்னு எனக்கு தோணல.
ஆமா. ம்.
ஏன்னா ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமுக்கும் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் வந்து கம்ப்ளீட்டா கவர்மெண்ட் பார்த்துப்பாங்க, அது தொழிலாளர்கள் பே பண்ண வேண்டாம்.
ஆமா.
ஆனா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல தொழிலாளர்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும், Ten percentage contribute பண்ணணும்.
Ten percentage.
அதே தான் இங்கேயும் அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம்லயும் தொழிலாளர்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்.
ம்.
பத்தாயிரம் ரூபாய் நீங்க பத்து பர்சன்ட் நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ இவங்களோட ஏற்கனவே எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, எங்களுக்கு சம்பளம் கம்மியா இருக்குன்ற கோபமும் அவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு பத்து பர்சன்ட் பிடிக்கிறீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் சேலரி வாங்குறவர் கையில இருந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் நீங்க பறிக்கிறீங்க.
ஆமா.
ஆனா அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அதுல சேஃப்டி இருக்கு.
ம்.
இப்ப இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீமை பொறுத்தளவுல மார்க்கெட்டோட அதை லிங்க் பண்ணிருக்காங்க. ஸோ மார்க்கெட் நாளை கொலாப்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு பென்ஷன் கிடைக்காது, இல்லாட்டி பென்ஷன் பணம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம்ல ஒரு கேரண்டி இருக்கு, கவர்மெண்ட் ஒரு கேரண்டி கொடுக்குறாங்க, நாங்க அந்த பணத்தை கரெக்டா கொடுத்துக்கிட்டே இருப்போன்ற கேரண்டி கொடுக்குறாங்க.
இன்கிரிமெண்ட்டும் உண்டு.
ஆமா, இன்கிரிமெண்ட்டும் உண்டு. ஸோ அந்த அட்வான்டேஜ் உங்களுக்கு இருக்கு. பட் நான் என்னமோ இது இது பெரிய தொழிலாளர்களை சந்தோஷப்படுத்துற மாதிரியான விஷயம்னு பார்க்கல. ஓகே, நேஷனல் பென்ஷன் ஸ்கீமோட பெட்டரான ஒரு பென்ஷன் ஸ்கீம். ஆனா அவங்க கேட்டது old pension scheme, assured pension scheme கிடையாது. அதனால இது பெருசா திருப்திப்படுத்திருக்குமான்னு எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இந்த யூனியன் லீடர்ஸ்லாம் டக்குன்னு காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. ஆனா கீழே இருக்க தொழிலாளர்கள்ட்ட நிறைய கோவம் இருக்குன்றாங்க. ஏன்னா யூனியன் லீடர்ஸை பொறுத்தளவுல ஓரளவுக்கு ஆஹ் அரசு கொஞ்சம் கைக்குள்ள தான் வச்சிருப்பாங்க அவங்கள.
ம்.
ஏன்னா ரெகுலரா நெகோசியேட் பண்ணிட்டுலாம் இருப்பாங்கல்ல.
ஓகே. ஆமா, ஆமா.
ஸோ ஓரளவுக்கு ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். கீழே இருக்க தொழிலாளர்களோட மனநிலை வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இவங்களை பொறுத்தளவு, இந்த யூனியன் லீடர்ஸை பொறுத்தளவுல கொஞ்சம் கிடைச்சாலும் ரைட்டு, நம்ம வெற்றி நிறைய வெற்றி பெற்றுட்டோம் எல்லாம் விட்டுறலான்ற மாதிரி தான் அவங்க கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஆனா தொழிலாளர்கள் எல்லாருமே அதை ஏத்துக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா திமுகவுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா இப்ப ஜாக்டோஜியோ ஸ்ட்ரைக்கை கால் பண்ணி பெரிய ஒரு ஸ்ட்ரைக்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய ஒரு மரண அடியா இருந்திருக்கும். அதை நடக்க விடாம ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். அதே மாதிரி செவிலியர்கள் போராட்டத்தையும் ஒரு முடிவு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை பொறுத்தளவு அப்படி ஒரு போராட்டமே இல்லை அப்படின்ற மாதிரி மெயின்டைன் பண்றாங்க.
ம். இடைநிலை ஆசிரியர்களை பத்தியும் கவலை இல்ல.
ஆமா, அதெல்லாம் இல்லவே இல்லைன்ற மாதிரி டீல் பண்ணா பெரிய விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டாங்க. ஸோ அந்த வகையில திமுகவுக்கு இது அட்வான்டேஜ் தான். ஆனா எனக்கு என்னமோ அரசு ஊழியர்கள் எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடா இருப்பாங்கன்னு நான் பார்க்கல.
ம்.
ரெண்டாவது நான் இதை பாக்குறது என்னன்னா, அவங்க சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க இல்லாம போறாங்கன்றலாம் செகண்டரி. இந்த மாதிரி நீங்க பணத்தை செலவழிச்சு அரசு நடத்திக்கிட்டே இருக்க முடியாது.
ம். அதுதான் கேட்கலான்னு இருந்தேன்.
ஆமா,
இப்ப அரசு ஊழியர்கள் வந்து திருப்தி ஆயிட்டாங்க. சரி, ஓகே, இன்னும் முழுசா திருப்தி ஆகல, எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும். இப்ப இந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்பட்டதுனால தமிழ்நாடு அரசுக்கு கூடுதலாக பதிமூணாயிரம் கோடி வந்து செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசுக்கு வரி வருவாயை தாண்டி எந்த ஒரு பெரிய வருமானமும் கிடையாது டாஸ்மாக்கை விட்டா. அப்படி இருக்கும்போது இந்த செலவுகளை இவங்க எப்படி ஈடுகட்ட போறாங்க? ஏற்கனவே கடன் சுமை வந்து அதிகமா இருக்கு. இப்படியே போனா இது மிகப்பெரிய பாதிப்பை இல்ல ஏற்படுத்தும். அதை பத்தி எல்லாம் ஏன் இவங்க சிந்திக்கவே இல்லை?
இந்த வெல்ஃபேர் ஸ்டேட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு எப்பவுமே சில காலகட்டங்கள்ல பண வரத்து நிறைய நிறைய இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி பண வரத்து அதிகமா இருக்கும்போது அரசுகள் என்ன பண்ணுவாங்க, நிறைய செலவழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பணம் எப்பவுமே வந்துட்டு இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில செலவழிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பொருளாதார வீழ்ச்சி எல்லாம் வரும். அப்ப என்ன ஆகும், இந்த சிஸ்டம் நிக்காது.
ம்.
ஏன்னா நீங்க நிறைய கொடுத்து பழகிட்டீங்க, பணம் வந்துகிட்டே இருக்குன்னு ஒரு நம்பிக்கையில அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா ஒரு பாயிண்ட்ல பணம் வரது கம்மியாச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களோட இந்த என்டையர் சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆயிரும். ஏன்னா இந்த சிஸ்டம் ஃபுல்லாவே அதிக பணம் இருந்தா மட்டும்தான் இயங்கும் அப்படின்ற மாதிரி கட்டி அமைச்சிருக்கீங்க நீங்க. சோ இப்ப பாருங்க, அரசுன்ற நிறுவனம் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட கோடி பணத்தை நீங்க செலவழிக்கிறீங்க. எம்ப்ளாயிஸோட சேலரிக்கு மட்டும் பதினெட்டு பர்சன்ட் செலவழிக்கிறீங்க.
ஆமா.
நான் சொல்றது டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல. நீங்க இன்கம்ல, அரசோட டோட்டல் இன்கம்ல பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா வரும்.
ம்.
ஓவரால் எக்ஸ்பெண்டிச்சர்ல கடனும் சேர்ந்து வரும்.
கரெக்ட்.
அதுலயே பதினெட்டு பர்சன்டேஜ். அது போக பென்ஷனுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட், அப்புறம் கேபிட்டல் ரீபேமெண்ட்டுக்கு அதுக்கு ஒரு அரௌண்ட் டென் பர்சன்ட் கொடுக்குறீங்க. அப்புறம் இந்த ஸ்கீம்ஸ் இலவசங்கள் அதுக்கெல்லாம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல கொடுக்குறீங்க. இவ்வளவு கொடுத்துட்டீங்கன்னா வேற ஒண்ணுமே மக்களுக்கு இருக்காது. ஸோ அதனால இந்த சிஸ்டம் ரன் பண்றது கஷ்டம். இப்ப சோவியத் யூனியன்லாம் அதான் சிக்கல். பெட்ரோல் ரேட் ஏறும்போது நிறைய பணம் கையில இருந்தது. அந்த பணத்தை அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயா அங்கங்க தூக்கி வீசினாங்க. அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெட்ரோல் பிரைஸ் பட்டுன்னு டிராப் ஆகும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா அவங்களுக்குன்னு பெரிய வேற இன்கம் சோர்ஸ் கிடையாது. எப்பவுமே இந்த ஃப்ரீலாம் நிறைய கொடுக்குறாங்கல்ல, அவங்க புது இன்கம் சோர்ஸ் கிரியேட் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா புது இன்கம் சோர்ஸ் கிரியேட் பண்ணணும், நீங்க ஃப்ரீலாம் கொடுக்க கூடாது, நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணணும்.
புரியுது.
ஆனா இவங்களை பொறுத்தளவுல இம்மிடியட்டா மக்களோட கைத்தட்டு வாங்கணும், மக்களோட அந்த சப்போர்ட்டை பெறணுன்றதுக்காக இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ண ஈஸி பண்றது. அப்படி பண்ணும்போது அரசு வந்து ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருக்கு.
ம்.
பணம் வர வரைக்கும் பிரச்சனை இல்லை, திடீர்னு ஒரு பாயிண்ட்ல கொலாப்ஸ் ஆயிடும். அதுதான் வெனிசுவேலா அப்படிதான் நடந்தது. ஹியூகோ சாவேஸ் பாத்தீங்கன்னா அவரு மிகப்பெரிய ஒரு தலைவர், மக்களுக்கு அப்படி பண்ணார் இப்படி பண்ணாரும்பாங்க. அவர் பண்ணது ஒண்ணும் இல்ல, ஃப்ரீயா நிறைய கொடுத்தாரு. ஃப்ரீயா ஏன் நிறைய கொடுத்தாருன்னா அவர் பவர்ல இருக்கும்போது பெட்ரோலோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு.
ம்.
நல்ல ஒரு தலைவரா இருந்தா நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணிருக்கணும், எண்ணெயை தாண்டி வேற விஷயங்கள் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும். சோ எண்ணெயை மட்டுமே நம்பி இல்லாம எங்களுக்கு வேற ரிசோர்ஸும் இருந்திருக்கும். அப்ப நீங்க ஃப்ரீலாம் கொடுக்க மாட்டீங்க. அப்ப இருக்கிற பணத்தை ரொம்ப கவனமா மற்ற இடங்கள்ல செலவழிச்சிருப்பீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஷார்ட் டேர்ம்ல மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக முதல்ல நேஷனலைஸ் பண்றீங்க, அதுக்கப்புறம் வர பணத்தை நீங்க மக்கள்கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் தெரியல, ஏன்னா எண்ணெயோட பிரைஸ் வந்து ஏறுது ஹியூகோ சாவேஸ் இருக்கும்போது, அதுக்கப்புறம் படால்னு கீழே இறங்குது. இப்ப வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க மடுரோவை, அங்க வந்து நிக்குது இப்ப மடுரோ.
கரெக்ட்.
இப்ப Cuban economy sorry Venezuelan economy பார்த்தா இன்னைக்கு தரையில கிடக்குது. இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் வரல.
ஆமா.
அதனாலதான் இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்ஸ்ன்றோம்ல, வெல்ஃபேர் ஸ்டேட்ஸ், இந்த இடதுசாரிகள் ரன் பண்ற நாடுகள் மாநிலங்கள்லாம் நீங்க பாருங்களேன், இதான் சிக்கல். வெஸ்ட் பெங்கால் ஒரு நல்ல எக்ஸாம்பிள். தேர்ட்டி இயர்ஸ் அவங்க ஆட்சி பண்ணதுக்கு அப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல என்ன இருக்குன்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை. நீங்க இந்த ஃப்ரீயா மாசம் மாசம் கொடுத்த காசு தான், அது காணாம போயிடும். தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த காசுக்கு ஒரு வேல்யூ இருக்காது. ஆனா நீங்க களத்துல என்ன பில் பண்ணிருக்கீங்கன்னு பார்த்தா ஒண்ணும் இருக்காது. சோ அதனால இதுவும் அதே மாதிரிதான். நீங்க பாட்டுக்கு பணத்தை ஆயிரத்தி ஐநூறு ரூபா இங்க கொடுக்குறீங்க, மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்குறீங்க, எலெக்ஷன் கிட்ட வரும்போது பதிமூணாயிரம் கோடி ரூபாய் நீங்க பென்ஷன் ஸ்கீமுக்கு தூக்கி போடுறீங்க, லேப்டாப்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறீங்க, எல்லாம் எலெக்ஷனை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க. இது எப்ப சிக்கலா மாறும்னா, இன்னைக்கு நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக இவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்றீங்கல்ல, இது எப்ப சிக்கலா மாறும்னா, இப்ப பணம் வந்துட்டு இருக்கு, நாளைக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்ல கவர்மெண்டோட ரெவன்யூ அடி வாங்கும் போது உங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் இப்படியே போயிட்டு இருக்கு, கவர்மெண்டோட ரெவன்யூ இப்படி கீழே இறங்குச்சுன்னா, இந்த கிராஃப் பாருங்க, ஒரு கிராஃப் இப்படி போகுது, இன்னொரு கிராஃப் இப்படி இறங்குது, அப்ப மாட்டிப்பீங்க.
ம்.
இப்பயே அப்படிதான் போயிட்டு இருக்கு, இங்க வந்தாச்சு.
ஆமா.
அதனாலதான் கடன் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அதை டேலி பண்ணி நம்ம கடனை வச்சு வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இது ஓடிக்கிட்டே இருக்காது. இது தெரியாம அரசியல்வாதிகளுக்கு தான் கவலை கிடையாது. நாளைக்கு என்ன வேணாலும் வரட்டும், எனக்கு இன்னைக்கு அதிகாரத்துக்கு வரணும், அவ்வளவுதான்.
எஸ். ம்.
அந்த ஏம்ல தான் பண்ணுவாங்க. இது நம்ம தலையில தான் அந்த உழுவும் கடைசியில.
ம்.
இது நம்ம மாநிலம், நாளைக்கு நம்ம இங்கதான் வாழ போறோம், நம்ம குழந்தைங்க இங்க தான் வாழ போறாங்க. இவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. மாநிலமாவது ஏதாவது தூக்கி போட்டு போயிருவாங்க. சோ இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு இதை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்ப ஸ்டூடண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரீ லேப்டாப் வந்து குடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து கலைஞர் கருணாநிதி மற்றும் ஸ்டாலினோட படமும் கையெழுத்தும் இருந்துச்சு. இது வந்து மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்டுங்க. இது வந்து இப்ப மக்கள் பணத்துல நீங்க இதை வாங்குறீங்க. ஒரு சைட்ல ஜெயலலிதா அவர்களோட போட்டோ வைக்கிறது அவங்க லேப்டாப்ல, இன்னொரு சைட்ல இவங்களோட போட்டோஸை வைக்கிறது, இது வந்து உங்களோட ப்ரொமோஷனல் மெட்டீரியல் கிடையாது.
ஆமா. அது அவங்க லேப்டாப் குடுக்கும்போது.
வேணா அரசோட எம்ப்ளம் வைங்க, தமிழக அரசுன்னு போடணும்னா வெறும் அரசுன்னு போடக்கூடாது.
ம்.
அது ஒரு பிரச்சனை.
ஆமா, அப்படி போட்டு நீ அரசோட எம்பளத்தை போடுங்க, அரசை ரெப்ரசென்ட் பண்றதுக்கான விஷயத்த பண்ணுங்க.
ம்.
அதை விட்டுட்டு இண்டிவிஜுவல்ஸை ஏன் ப்ரொமோட் பண்றீங்க?
ம்.
உங்களோட பார்வையில கருணாநிதி அவர்கள் பெரிய ஒரு தமிழ்நாட்டோட பெரிய ஐகான் நீங்க பாக்குறீங்க. ஏடிஎம்கே பார்வையில ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஐகான் பாக்குறாங்க. அப்படி பார்க்க வேண்டாம். நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் அரசு, நான் அரசுக்கு பணம் கொடுக்குறேன், அரசு என்னோட ரெப்ரசன்டேட்டிவ். அப்ப அரசை மட்டும் அங்க போட்டா போதும், அரசு எம்பளத்தோட நிப்பாட்டிக்கோங்க. அதை தாண்டி ஏன் இண்டிவிஜுவல்ஸை ப்ரொமோட் பண்றீங்க?
மாணவர்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்களா தனக்கான வோட்டர்ஸா மாத்த பாக்குறாங்களோ என்னமோ!
கண்டிப்பா எல்லா இடத்துலயும் பாருங்க, இப்ப நலம் காக்கும் ஸ்டாலின், அப்புறம் ஏகப்பட்ட திட்டங்கள் எல்லாத்துலயுமே அவரோட போட்டோ பெருசா போட்டிருக்காங்க.
ஆமா.
நீங்க இந்த சிஎம்பிடி அந்த ரோட்ல போங்களேன் கோயம்பேட்டுல, அது அந்த திட்டம் என்னன்றதை பாக்குறதை விட ஸ்டாலினோட போட்டோ தான் பெருசா இருக்கு.
ஸ்டாலின் முகம் தான் தெரியுது.
இந்த பெரிய பெரிய அந்த அந்த என்ன பேனர்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க, டிஜிட்டல் பேனர்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க.
பேனர்ஸ். ஆமா.
அதுல ஃபுல்லா அவரோட போட்டோ மட்டும் தான் பெருசா இருக்கு. அதுக்கு எதுக்கு நம்ம வரி பணத்தை நம்ம செலவழிக்கணும்?
ம்.
நம்ம வரி பணத்தை செலவழிக்கிறது அரசியல்வாதிகள் அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக இல்லை, நம்மளோட வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக. சோ நீங்க எலெக்ஷன் கிட்ட வரும்போது உங்க கையில கூடிய எல்லா ஆயுதத்தையும் யூஸ் பண்றீங்க பாருங்க, அரசு பணத்தையும் யூஸ் பண்றீங்க. இது எப்படி கரெக்டா இருக்கும்?
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போ ரொம்ப பினான்சியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இது ரொம்ப நாள் ஓடாது.
ஓகே. பல கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.